ஆப்பிரிக்க தேசத்துல காபு அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருந்தாரு. அவரோட தந்தை வந்து அவங்க ஒரு காட்டு இனத்தை சேர்ந்தவங்க. ஸோ அந்த காட்டு இனத்துக்கு தலைவரா இவரது தந்தை இருந்தாங்க. இந்த காபு தான் அவங்களோட குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பையன். ஸோ அதனால அந்த தலைவர் பட்டம் அவங்க அப்பாவுக்கு பிறகு இந்த காபுவுக்கு தான் என்ன பண்ணும், அந்த தலைவர் பட்டம் இளவரசர் அப்படிங்கிற பகுதி ப பட்டத்தோட அவர் வந்து அங்க பிரபலமா இருந்தாரு. அப்படிப்பட்ட அந்த காபு ஆப்பிரிக்க கண்டத்துல மேற்கத்திய காடுகள்ல அவரோட குடும்பம் மற்றும் அவங்களுடைய இனத்தோட பேர் வந்து குரூ அப்படிங்கிற ஒரு இனம். அந்த இன ஜனங்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாரு. ஸோ இப்போ இவங்களோட அப்பா வந்து அந்த க்ரூ அப்படிங்கிற இனத்துக்கு தலைவராக இருந்ததுனால ஸோ இவங்களுக்கும் மற்ற இனத்து தலைவர்களுக்கும் சண்டையிடும், சண்டை அடிக்கடி ஏற்படும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, போருக்கு சென்றுட்டே இருப்பாங்க. அப்படி இப்போ வந்து இவரோட தந்தை வந்து ஒரு இடத்துல போருக்கு சென்றிருக்கிறாரு. அப்படி அந்த போரிடுறப்போ இவரது தந்தை வந்து தோற்று போயிட்டாங்க. ஸோ அந்த எதிர் இனத்துல உள்ள அந்த தலைவர் வந்து இவங்கள ஒரு கொலை கொலை வெறியில இவங்க எல்லாத்தையுமே பனை கைதிகளா பிடிச்சிட்டு சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஏ ஏறக்குறைய இதுல காபுவும் சிறைக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போயிட்டாங்க. பல நாட்கள் சரியான உணவு கிடையாது, பசி பட்டினி அவங்கள ரொம்ப வாட்டிச்சு. அவருக்கு ஏறக்குறைய ஒரு பதினைந்து வயது இருக்கும். அந்த பதினைந்து வயதுல தான் இவர் சிறைப்பிடிக்கப்பட்டு பசியோடும் பட்னியோடும் சித்திரவதை செய்யப்பட்டுட்டு இருக்காரு. அவரை இவர் இளவரசர் அப்படிங்கிறதுனால இந்த காபுவை உயிரோட ஒரு குழி தோண்டி அதுல புதைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவரை ஒரு மரத்துல கட்டி வைத்துட்டு இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை காபு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவங்களை மரத்துல கட்டி வச்சிருக்கப்போ காபு வந்து ஒரு மரண பயத்தோடு அதில் திகைச்சு போயிருக்கிறாங்க. அந்த சமயத்துல திடீர்னு ஒரு பிரகாசமான ஒளி அவங்க மேல பிரகாசிச்சுது. அவங்களால அந்த வெளிச்சத்தை பார்க்கவே முடியல. அது மாத்திரம் இல்ல, அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு குரலும் கேட்டது. அதோட நல்ல ஒரு பலத்த சத்தம் கேட்டது. எழுந்து ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் ஒரு கட்டளை கொடுத்தது. இது வரைக்கும் காபு இப்படி ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை ஒரு நாளுமே பார்த்தது கிடையாது. இப்படி ஒரு சத்தத்தை ஒரு நாளுமே கேட்டது கிடையாது. ஒரே செகண்ட்ல அவனை கட்டி வச்சிருந்த அந்த கட்டுகள் எல்லாமே அப்படியே அல் அவிழ்ந்து கீழே விழுந்தது. அந்த கட்டுகள்னால அவனோட சரீரத்துல ஏற்பட்ட காயங்கள் எல்லாமே அப்படியே ஆறி ஒரு புது பலன் வந்து நல்ல ஒரு சரீரத்துல அப்படியே ஒரு உற்சாகமான ஒரு பலனை பெற்றுக்கொண்டாரு.
அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அப்படியே எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த வெளிச்சம் அவங்க கூடயே இருந்து அவங்கள வழிகாட்டிகிட்டே வந்துச்சு. காட்டுல இருந்த பலவிதமான கொடிய மிருகங்கள், பாம்பு, விஷப்பூச்சிகள், கொடிய மனிதர்கள் எல்லாத்துலேயுமே இருந்து அந்த வெளிச்சம் அவரை காப்பாற்றிட்டே வந்தது. இடையிடையே இந்த காடுகளை விட்டு கடந்து வர்றப்போ காட்டுல இருந்த பழங்களை பறிச்சு பசியை அடைச்சிக்கின பசியை திருப்தி செய்து ஓடையில இருந்த தண்ணீரை குடிச்சு தாகத்தையும் தீர்த்து கொண்டாங்க. அப்படியே இந்த காட்டுல இருந்து லைபீரியா அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாங்க. அங்க உள்ள வந்த உடனே இவரோட இனத்தை சேர்ந்த அதே ஒரு வாலிபனை அங்க கண்டாங்க. அந்த நைட்டு முழங்கால நின்று ரெண்டு கையையும் அவர் உயர்த்தி என்னமோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவர் மெதுவா இந்த காபு அந்த நபர்கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இன ஜனத்திட்ட கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நான் என்னோட தந்தையாகிய ஏசு கிறிஸ்துவோட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவரையும் அந்த காபுவையும் அந்த நபர் சபைக்கு அழைத்து சென்றாங்க. அங்க போன உடனே செல்வி நால்ஸ் அப்படிங்கிற ஒரு மிஷினரி இந்த காபுவுக்கு ஏசு கிறிஸ்துவ குறித்து தெளிவா விளக்கி சொன்னாங்க. அவரோட அன்பை குறித்து சொன்னாங்க, சிலுவையின் பாடுகளை குறித்து சொன்னாங்க. அப்போதான் இந்த காபு புரிஞ்சுக்கிட்டாங்க, தன்னை காப்பாத்துனது ஏசு கிறிஸ்து அப்படிங்கிறத முழுமையா அறிஞ்சுக்கிட்டாங்க. இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க நான் மீண்டும் மனமாற்றம் அடைஞ்ச பிறகு அவருடைய பழைய பாவங்கள்லாம் அவரை என்ன பண்ணிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் பயமுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அது இன்னும் இவர் மேல ஆதிக்கம் செலுத்திடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தாங்க. மனசளவுல கொஞ்சம் காயப்பட்டாங்க. இது எல்லாமே இந்த காபுவை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பயமுறுத்திட்டே இருந்தது. இருதயத்துல ஒரு பயம் அவங்கள நெருக்கிச்சு. நண்பர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள் யாருமே இல்லை, தனிமையா இருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா ஜெபத்துல இயேசுகிட்ட இதை மாத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் காட்டுக்குள்ள செஞ்சு அப்படி ஜெபித்துட்டு ரொம்ப சோர்வா இந்த காபு குடிசைக்கு வர்றாங்க. அதிகாலையில ஒரு ஒரு மணி இருக்கும். அப்போ ஒரு பிரகாசமான ஒளி அவரோட அறைக்குள்ள வந்தது. அவருக்குள்ள இருந்த அந்த பாவம், தாழ்வு மனப்பான்மை எல்லாத்தையுமே அது எடுத்து போட்டது. அவரை மீண்டும் ஒரு புது மனிதனாய் அந்த ஒளி மாற்றியது. ஒரு நாள் மெத்தடிஸ்ட் ஆலயத்துக்கு நல்லா ஒழுங்கா செல்வாங்க. அங்க போயிட்டு அந்த செல்வி நாக்ஸ் அவங்க வந்து இந்த காபுவுக்கு சாமுவேல் மோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சுட்டினாங்க. அவங்க ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஸோ ரெண்டு வருஷம் ஏறக்குறைய அந்த ஏரியால காஃபி பயிர்றது, வண்ணம் தீட்டுறது, இது எல்லாத்துலேயுமே அவங்க இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு ரொம்ப குறைவான சம்பளம் தான் கிடைச்சிது. அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு மாத்திரம்தான் அது போதுமானதா இருந்தது. ஆனாலும் ஏசு கிறிஸ்துவோட மகிழ்ச்சி வந்து அவங்களுக்கு ரொம்ப திருப்தியை கொடுத்தது. சில நாட்களுக்கு பிறகு ஹென்ரி ஓ நெயில் அப்படிங்கிற ஒரு வாலிபரை இவங்க ஏசு கிறிஸ்துக்குள்ள இவங்க வழி நடத்துறாங்க. அங்குள்ள மிஷினரிகளுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சு ஹெல்ப் பண்ணி பல விதமான பாடல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த காபுங்கிற சாமுவேல் மோரிஸ் கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அந்த மிஷினரி பரிசுத்தாவியானவரை பற்றி நல்லா விளக்கமா சொல்லி கொடுத்தாங்க. அப்படி சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு இவங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையுமே ஸ்டீஃபன் மெரிட் அப்படிங்கிற ஒரு மிஷினரியிடம் கற்றுக்கொண்டாங்க. அவர் நிறைய பரிசுத்தாவியானவரை பற்றி கற்றுக் கொடுத்தாங்க அவங்களுக்கு. இவங்க வந்து நியூயார்க் மாநகர்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நேரே பரிசுத்தாவியானவரை பற்றி அவங்ககிட்ட இன்னும் அதிகமா கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி நியூயார்க் நகரத்துக்கு செல்ல ஆரம்பிச்சாங்க. கையில பணம் இல்லை, மனசுல ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும், இயேசு கிறிஸ்து என்னோட தேவை எல்லாவற்றையும் சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மாத்திரம்தான் அவங்க கையில இருந்தது. அமெரிக்கா தேசத்துக்கு செல்ற ஒரு கப்பல் தூரத்துல வந்தது. அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். மாலுமி வந்தோடனே நியூயார்க்ல உள்ள இப்படி ஸ்டீஃபன் மெரிட்டை பார்க்கணும், நானு எனக்கு அழைத்து செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பல் மாலுமிகிட்ட கேட்டாங்க. அந்த மாலுமி கொஞ்சம் குடிகார மாலுமி, கொஞ்சம் கோபக்கார மாலுமி, யோ இது சரக்கு கப்பல்யா, இதுல ஆளெல்லாம் ஏத்திட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்திட்டாங்க. மூணு நாள் சாப்பிடல, கடற்கரையிலே படுத்து ஏசப்பாவோட பேசிட்டே இருந்தாங்க. மூணாம் நாள் காலையில ஏசப்பா இன்னைக்கு அந்த மாலுமி உன்னை அழைச்சி செல்வாருன்னு சொன்னாங்க. அந்த கோபக்கார மாலுமி உதவி செய்வ ஹெல்ப்பர் அவருக்கு இல்லை அப்படிங்கிறனால வேலை செய்யறதுக்காக இவரை கப்பல்ல ஏற்றினாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தேவன் என்னோட ஜெபத்தை கேட்டு ஆஹ் எனக்கு ஒரு நல்ல ஒரு வழியை திறந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தேவனை துதிச்சுக்கிட்டே அந்த உதவியாளரா ஹெல்ப்பரா அவருக்கு இருந்துட்டு அமெரிக்கா நோக்கி பயணத்தை தொடர்ந்தாங்க. ஏறக்குறைய பயமும் திகைப்பும் நிறைந்த அந்த கப்பல்ல ஒரு ஆறு மாதம் பயணம் செய்தாங்க. இவங்க கருப்பு இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னால ஸ்டார்டிங்ல இவங்களை யாரும் வெள்ளையர்கள் யாரும் என்ன பண்ணல, இவங்களை அங்கீகரிக்கல. கப்பலோட மேல் தளத்துல ஒரு வாலிபன் ரொம்ப காயத்தோட உயிருக்கு போராடி கொண்டிருந்தாங்க. அவங்க பக்கத்துல போயிட்டு இவங்க முழங்கால் படிட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க. ஸோ அவங்க இவங்க ஜெபத்தினால உடனே ஏசப்பா அவங்க நல்லா சுகப்படுத்தினாங்க. ஸோ இதனால அந்த மாலுமி வந்து இவரோட நல்ல ஒரு நண்பனானா மாறினாரு.
அது மாத்திரம் இல்ல, அந்த கோபக்கார மாலுமிகிட்ட இவர் மெதுவா பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாரு. ஏசப்பா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அவ மாலுமி கொஞ்சம் கோபத்தோட தான் பேசினாரு. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ எங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஏசப்பாவோட நன்றி சொல்லிட்டு அந்த மாலுமிக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சாரு இந்த காபுங்கிற சாமுவேல் மோரிஸ். தேவன் வந்து அவரோட ஜெபத்தை கேட்டாங்க. கடுமையான வேலையில அவருக்கு ச ரொம்ப டயர்டா இருக்கும் இல்லையா, அதை நீக்கிறதுக்காக ரம் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை கொடுத்தாங்க. இவர் இதை மறுத்துட்டு, இல்லை இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம், ஏசப்பா எனக்கு நல்ல பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதுவை மறுத்துட்டாங்க. கப்பல் பயணம் ரொம்ப கொடூரமானது. இன்றைய காலத்துல இருக்கிறது போல வசதிகள் அன்றைய காலத்துல கிடையாது. மாலுமியினோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படியணும். பல நேரத்துல இந்த மாலுமிகிட்ட அடியும் உதவியும் கூட வாங்க வேண்டியிருந்துச்சு. ஆனா எல்லாத்தையுமே தாங்கி கொள்றதுக்கு தேவன் இந்த சாமுவேல் மோரிஸ்க்கு பலன் கொடுத்தாங்க. கப்பல் பயணத்துல நிறைய பணியாளர்கள்கிட்டயே கூட அதுல உம் சண்டைகள் வரும், மோதல்கள் வரும். ஸோ அவங்களையும் சமாதானப்படுத்தி அவங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை கூறி அவர்களுக்கும் அவங்கள வழி நடத்தின அந்த ஒளியை பத்தி விளக்கமா கூறினாங்க. பணியாளர்களுடைய வாழ்க்கையிலையும் கூட ஒரு சில மாற்றங்கள் நடந்தது. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த மாலுமியும் இந்த சாமுவேல் மோரிஸை நேசிக்க தொடங்கினாங்க. அவரோட ஜெபத்திலையும் கலந்து கொள்ள ஆரம்பிச்சாங்க. இதை ஒரு பெரிய அதிசயமான நிகழ்வுன்னே நம்ம சொல்லலாம். பணியாளர்கள் எல்லாருமே மாலுமி எல்லாருமே சேர்ந்து தினமும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கப்பல்ல யாருமே மது அருந்தல, எல்லாருமே அதை நிறுத்திட்டாங்க. கருப்பு இனத்தவர்னு சொல்லிட்டு இந்த சாமுவேல் மோரிஸை எல்லாருமே வெறுத்தவங்க எல்லாருமே இன்னைக்கு அவரை நேசிக்க தொடங்கினாங்க. அவரோட அவரிடத்துல காணப்பட்ட அந்த இன பிரச்சனைய முற்றிலுமே அந்த இடத்துல நீங்கிட்டு கப்பல்ல இருந்த எல்லாருமே ஒரு புது மனம் பெற்றுக்கொண்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் புதிதாயிற்று. எல்லாருக்கும் பிரியாவிடை கொடுத்து கொடுத்தாங்க. ஜாதி, நிறம், மதம், இனம் எல்லா வேறுபாடும் மாறிடுச்சு. எந்த பணமும் அந்த இஞ்சி அந்த கப்பல்ல இருந்து கரையில இறங்குறாங்க. எல்லாரும் அவரவர் தேசத்துக்கு அவரவர் இடங்களுக்கு புறப்பட்டு சென்றாங்க. அங்க ஒரு வழி பிரயாணிட்டம் கேக்குறாங்க. ஸ்டீஃபன் மெரிட் அப்படிங்கிற அந்த நபர்கிட்ட என்னை அழைச்சி செல்லுமாறு கூப்பிடுறாங்க. உடனே அவரை ஸ்டீஃபன்கிட்ட அழைச்சிட்டு போனாங்க. ஓ, ரொம்ப சந்தோஷத்துல ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்க. ஸ்டீஃபன் மெரிட் அந்த ஊழியத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப நைட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ அப்பவும் சரி அவர் வர்ற வரைக்கும் நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாய் காத்திருந்தாங்க. அந்த வேளையில அங்கிருந்த ஒரு பதினேழு வாலிபர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து ஆஹ் சுவிசேஷத்தை சொல்லி அவங்கள கிறிஸ்துவுக்குள்ள வழி நடத்திட்டே வந்தாங்க. ஸ்டீஃபன் மெரிட் வந்து பெரிய ஒரு கிறிஸ்தவ மத போதகர். அவர் வந்து தனது குதிரையில தன்னோட பெரிய வீட்டுக்கு இவரை அழைத்து செஞ்சு உபசரிச்சாங்க. அந்த காலம் அமெரிக்காவில் உள்ள வெள்ளையர்கள் எல்லாமே கருப்பர்களை வெறுத்து ஒதுக்கிய ஒரு காலம். அதனால முதல்ல அவரை அங்கீகரிக்காத அவருடைய மக மனைவி பிறகு தன்னோட சொந்த மகனை போலவே நேசிக்க துவங்கினாங்க. கருப்பு மனிதன் வெள்ளை இனத்தாரோட விருந்து உண்றது அது ஒரு அற்புத ஒரு நிகழ்வா தான் அந்த காலத்துல காணப்பட்டது. அப்படிதான் நடந்தது. அந்த போதகரோட ஜெபிக்கிறப்போ பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாம இந்த சாமுவேல் மோரிஸையும் நிரப்புனாங்க. புதிய அனுபவத்தை கொடுத்தாங்க. மரண ஆராதனை நடத்துறதுக்கு ஸ்டீஃபன் சென்றப்போ இவரையும் கூட அழைத்து செஞ்சாங்க. போகிற வழியில ஜெபித்த போது பரிசுத்த ஆவியானவர் அவங்கள ரொம்ப நிரப்புனாங்க. அந்த அந்த மரண நிகழ்ச்சிக்கு வந்த ஜனங்களும் பாவ உணர்வினால குத்தப்பட்டு இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டாங்க. பரிசுத்த ஆவியானவருடைய தொடுதலையும் கூட அவங்க அனுபவிச்சாங்க. இந்த நிகழ்வு அந்த நியூயார்க் மாநகர்ல ஒரு பெரிய எழுப்புதலா அமைஞ்சுது. இது செய்தித்தாள் பத்திரிகைகள்ல கூட இந்த ஒரு மாற்றத்தை குறித்து எழுதுற அளவுக்கு அந்த செய்தி பிரபலமா இருந்தது. ஒரு நாள் சண்டே சர்ச்சில் பிரசங்கிச்சிட்டு இருந்தப்போ அங்கேயும் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செஞ்சு பலத்த எழுப்புதல் இருந்தது. இந்த மரண ஆராதனையை பார்க்குறப்போ என்னோட ஆப்பிரிக்க இன ஜனங்கள்லாம் மிருகங்களை போல இப்படி கொல்லப்பட்டு எறிகிறாங்களே, பரலோக நிச்சயம் இல்லாம மறிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறப்போ என்னோட ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படணுமேன்னு சொல்லி ஏசப்பா கிட்ட கெஞ்சி ஆரம்பிச்சாங்க இந்த சாமுவேல் மோரிஸ். ஸ்டீஃபன் மெரிட் வந்து அவங்கள டெய்லர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில அனுப்பி அவங்கள வேதாகமத்தை குறித்து படிக்க வைத்தாங்க. பல சபைகள்ல இந்த கிறிஸ்தவர்கள் அங்க படிக்கிறதுக்கு முன் வந்தாங்க. இவங்களுக்கு கணக்கு பாடம் வரவே இல்லை. ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணாங்க. அங்க இருந்த ரெண்டு பேர் இவங்களுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. நல்லா கற்று தேர்ந்து அதுலயும் தேர்ச்சி அடைந்தாங்க. அவங்க படிப்புக்கு நேரத்தை செலவிடுறதை விட ஏசப்பாவோட தான் அதிக நேரம் செலவழிச்சாங்க. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு நாத்திகன் ஒரு நபர் வாதாடி கொண்டிருந்தாங்க. ஒரு நாள் அவரது தோள் மேல கை போட்டு அப்படியே ஜெபிக்க தொடங்கினாங்க. பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல அப்படியே இறங்குனாங்க. அவர் ரட்சிக்கப்பட்டு அவரும் ஒரு பெரிய தெய்வ ஊழியரா மாறினாங்க.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு வருடங்களில் ரொம்ப குளிர்னால இவர் பாதிக்கப்பட்டு ரொம்ப உடல் மெலிந்து நிமோனியாவால் பாதிக்கப்பட்டாங்க. ஏசப்பா கிட்ட சுகம் கேட்டு மண்டாடினாங்க. ஆப்பிரிக்காவுக்கு செஞ்சு நான் இன்னும் ஊழியம் செய்யணுமே அப்படின்னு சொல்லி ஒரு வாஞ்சை அவங்களுக்குள்ள இருந்தது. சரீரம் இவங்களுக்கு ஒத்துழைக்கல. ஏசப்பா ஒருவேளை உன் வேலை முடிஞ்சுது, நீ என்கிட்ட வர வேண்டிய காலம்னு சொல்லி இது கூறிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. தேவதூதர்கள் வர்றதை காண்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் மோரிஸ் தன்னோட இருபது வயதிலேயே இறைவனண்டையில செஞ்சாங்க. ஐந்து வருடங்கள் ஆண்டவரோடு நடந்து இருபது வயதுல மரணமடைந்த சாமுவேல் மோரிஸ் ஒரு நூற்றாண்டு கடந்து இன்னைக்கும் நம்முடைய நினைவுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவரது அடக்க ஆராதனைக்கு வரலாறு காணாத அளவுல நூற்றுக்கணக்கான ஜனங்கள் அதுல பங்கேற்றாங்க. சாமுவேலோட பயின்ற சக மாணவர்கள் ஆப்பிரிக்காவுக்கு மிஷினரியாக செல்றதுக்கு தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. பல இருண்ட பகுதிகளை சந்தித்து சுவிசேஷம் அறிவிக்க வித்திட்டவர் தான் இந்த சாமுவேல் மோரிஸ். அவர் புதைக்கப்பட்ட இடம் வெள்ளையர்களுக்கும் கருப்பினர் ஜனங்களுக்கும் இடையே இருந்த வேறுபாட்டை அகற்றி ஒரு சகோதர உணர்வை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தியது. ஒரு சில வருட காலத்துக்குள்ளேயே அவரது புகழ் உலகமெங்கும் பரவியது. அவரது வாழ்க்கை வரலாறு ஏறக்குறைய ஆறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது. டெய்லர் யூனிவர்சிட்டியில அவருக்குன்னு ஒரு நினைவா, அவரது நினைவா ஒரு பிளாக் உருவாக்கியிருக்காங்க. அவருடைய உருவ சிலையும் அந்த அமெரிக்காவிலேயே வைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆப்பிரிக்க வாலிபன் அமெரிக்காவில் எழுப்புதலை ஏற்படுத்தினா அப்படிங்கிற பெருமை இந்த சாமுவேல் மோரிஸ் அவங்கள தான் சேரும். நீக்ரோ இனத்தவர், வெறுக்கப்பட்டவர், கவர்ச்சியற்ற தோற்றம், குட்டையான உருவம், அறிவில்லாதவர், படிப்பில்லாதவர், மக்களை கவர தெரியாதவர், ஆதரவற்றவர், இன வேறுபாட்டை முடித்து முறியடித்து இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதலை அமெரிக்காவுக்கு கொண்டு வருவதற்கு காரணம் அந்த இயேசுவே. இருபது வருடங்களே இந்த உலகத்துல வாழ்ந்து இன்னைக்கும் பலரது நெஞ்சில வாழ்கிறார் இந்த காபுங்கிற சாமுவேல் மோரிஸ். நம்முடைய வாழ்வில எந்த குறை இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிட ஒளியும் பரிசுத்தாவின் ஆளுகையும் இருக்குமானா உலகம் நம்மளை அசைக்காது. நாம உலகத்தை அசைக்கிறவங்களாய் தேவன் மாற்றுவார்.